அந்த மலையை விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
அந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்புறம் இப்போ நிறுத்திட்டாங்க.
இப்போ எல்லாம் இப்போ இப்போ நீ இந்த ரேஷன் அரிசி எப்போ வந்துச்சு அப்போ நிறுத்தினால தான் இப்போ எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை வந்துருக்கு.
அப்படியா?
ஆமாம், பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு.
சரி, இந்த பாட்டி ஆதார் போட்டிருக்கீங்கள்ல, நூறு வயசு தான் இதில் காமிக்குது.
ஆ ம்
அது நூற்றம்பது வயசுன்றீங்க இல்லையா?
ஏங்க இப்போ ஆதார் வந்து இப்போ தான் பண்ணுது. இதுக்கு முன்னாடி அவங்க நூற்றம்பது வருஷம் ஆதார் இப்போ வந்து அந்த முதியோர் தொகை கேன்சல் ஆகி போச்சுங்க அவங்களுக்கு. அப்படின்னா பார்த்துக்கோங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடின்னு. அந்த முதியோர் தொகை கேன்சல் ஆகி இருபது வருஷம் அவங்க பண்ண.
சரி, முதியோர் தொகை ஏன் கேன்சல் பண்ணாங்க?
ஏன்னா அவங்களுக்கே டவுட் ஆகி போச்சு, ஒரு ஆள் நூ நூறு வருஷத்துக்கு மேலே இருக்காங்களா அப்படின்னு சொல்லி டவுட்டில் கேன்சல் பண்ணிட்டாங்க.
இப்போ அந்த பாட்டிக்கு எவ்வளோ தான் வயசாக இருந்துச்சு கடைசியாக இறக்குறப்ப?
கரெக்டாக வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி மூணு வயசில் இறந்து போச்சு அந்த மாதிரி. நூற்றி ஐம்பத்தி மூணு வயசில் பர்ஃபெக்டாக.
சரி, நூற்றம்பத்தி மூணு வயசு இருக்குன்னு எப்படி சொல்கிறீங்க?
அப்படி அந்த அதுவும் அந்த அந்த பாட்டி கூட இறந்து போகல. மழை வந்து அதிகம் பெஞ்சிச்சு. நம்ம பார்த்தோம் அந்த கொட்டாயிங்க, அது வந்து தார் பாய் மாதிரி போட்டு விட்டுருந்தாங்க.
ம். ம்.
அந்த மழை சரியான மழை அடிச்சிச்சு. அந்த தார் பாய் உழுவுனதுனால அந்த பாட்டி நைட்டு ஃபுல்லாக அந்த அந்த மழை தண்ணியிலே அப்படியே இருந்து அந்த குளிரில் அப்படியே இறந்து போச்சு.
ஓ!
மற்றபடி எல்லாம் வயசாகவே இறக்கலாம் அப்படி கணக்குப்படி பார்த்தா.
வயசாகி இறக்கல.
அந்த மழை பெஞ்ச காரணத்தால தான் அந்த குளிர்லேயே இறந்தா இறந்து போச்சு. அந்த பாட்டிக்கு சாவே வரல. ஆமாம் உண்மைதாங்க, அந்த பாட்டிக்கு சாவே வரலங்க. அந்த மழை பெஞ்சதுலாம் தண்ணி விழுந்ததால தான் அந்த பாட்டி இறந்து போச்சு.
ஆஹ.
இப்போ தான் ஒரு என்ன ஒரு இருபத்தி மூணு நாளுக்கு அவ்வளோதான்
ஆனால் நூற்றம்பது வயசு இருக்கும்.
மிச்சமாகி போச்சுங்க. நீங்கள் வேணா அந்த ஊரில் விசாரிங்க, எல்லாருமே சொல்லுவாங்க அந்த பாட்டியை பற்றி.
சரி, நூ நூற்றம்பது வயசுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்களா, இப்போ இப்போ எனக்கே வந்து ஒரு இருபத்தி மூணு வருஷம் ஆச்சுங்க.
தலைமுறையாக தான் சொன்னேன். சரி.
இப்போ இருபத்தி ஏழு வயசு ஆச்சு எனக்கு. அப்போ வந்து எங்கள் தாத்தா மொத்தம் நான் இதோட எங்கள் மூணு தலைமுறை, இப்போ எங்கள் சிறுகுளூர் தான் பிறந்த ஊர், மூணு தலைமுறை ஆகி போச்சு.
ம்.
எங்கள் அந்த பாட்டி பெற்ற பசங்க அதில் ஒரு ஆள் வயசாகி அவங்க இறந்து போயிட்டாங்க.
பாட்டியோட பையன்.
பையன் அவருக்கு இப்போ தான் இப்போ தான் அவர் கொஞ்சம் இறந்து போயிட்டார்.
சரி.
அவங்க பொண்ணு கல்யாணம் ஆகி அந்த பையன் கல்யாணம் பண்ணி அவங்களும் கல்யாணம் பண்ணி அது எப்படி சொல்கிறதுனே தெரில எனக்கு வேறு.
சரி, அந்த பாட்டியோட கொள்ளு பேரன் வரைக்கும் இறந்துட்டாங்க.
ஆமாம், கொள்ளு பேர் வரைக்கும். ஆனால் அந்த பாட்டி இது வரைக்கும் இருந்துச்சு.
ஓ! அப்படியா?
ஆமாம்
அதாவது பாட்டியோட பேரன் இல்லை, அவங்க பையனும் இறந்துட்டாங்க.
ஆமாம், அவங்க பையன் இருந்துட்டு அந்த பாட்டி பெற்ற பையனே இறந்துட்டாரு. அந்த பாட்டி பெற்ற பையனுக்கு இன்னொரு கல்யாணம் ஆகி அந்த பையனுக்கு ஒரு பேர பிள்ளை. மொத்தம் அந்த பாட்டி நாலு தலைமுறை பார்த்துருக்கு. நாலு தலைமுறையில் அந்த பாட்டி வாழ்ந்தது மூணு தலைமுறை வாழ்ந்துச்சு.
ஓ! ஓ!
சரிங்களா? அவ்வளோதாங்க.
நூற்றம்பது வயசு.
நூற்றம்பது எல்லாமே அந்த விரவரிசி தான்.
என்னதான் சாப்பிட்டாங்க அந்த பாட்டி? சரி, வேறு என்னெல்லாம் அந்த பாட்டி சாப்பிட்ருப்பாங்க? வரகு, நம்ம தேன், இந்த காட்டு தேன் சாப்பிட்ருப்பாங்களா?
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சாம கூழ், சாம கஞ்சி குடிச்சு குடிச்சிருப்பாங்க. கம்மங்கூழ் கண்டிப்பாக குடிச்சிருப்பாங்க.
ம்.
ஐம்பது பர்சன்ட் கம்மங்கூழ் கண்டிப்பாக குடிச்சிருப்பாங்க. கம்மங்கூழ், சோளம்.
ஏன்னா உங்களுக்கு இந்த கிராமத்தோட உணவு பழக்கம் தெரியும், பழைய உணவு பழக்கம்.
ஆமாம், எனக்கு நானே சாப்பிட்ருக்கேங்க.
சரி,
எனக்கு நான் ஃபஸ்ட்டு இப்போ தான் எனக்கு விபரம் தெரிஞ்ச காலத்துல தான் விரவு சோறு தாங்க சாப்பிட்ருக்கேன் நான். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம்
அதான் என்னென்ன ச என்னென்னலாம் சாதாரணமாக சாப்பிடுவீங்க?
நான் அதிகமாக சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் விறகு சோறு ஆக்குவாங்க.
ம்.
ஆனால் விறகு சோறு ஆக்கிட்டே இருக்குவாங்க. அதாவது ஒரு மாதத்துல ஒரு நாளாச்சும் தான் இந்த நெல் அரிசி குத்துவாங்க.
ம்.
இப்போ ரேஷன் அரிசி வரதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், கரெக்டாக ஒரு எத்தனை வருஷம்னா கரெக்டாக ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
பதினேழு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறேன். சின்ன பையன் ஒரு அஞ்சு வயசுலேருந்து அப்புறம் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது நமக்கு என்னென்ன பண்ணுன்ட்டு. அப்புறம் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா விரவு சோறு ஆக்கிடுவாங்க எனக்கு.
ம்.
ஆக்கிட்டாங்களா அதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்க சொல்லி நமக்கு அந்த கொட்டை அரிசி சோறு, இந்த நெல் அரிசி சோறு சாப்பிட்ணுன்னு தோணும்.
ஓ!
அப்படி தோணும்.
வித்தியாசமா.
ஆ வித்தியாசமாக. இப்போ வந்து ஆனால் அது அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது.
ம்.
இந்த விரவரிசி சோறு, புளிச்சக்கீரை இதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட கொள்ளு கொட்டை குழம்பு வேறு லெவலாக இருக்கும்.
கொள்ளுக்கொட்டை குழம்பு.